தலைவர் மறைவுக்கு அப்புறமா கட்சி அவ்வளவுதான் அப்படின்னு மறுபடியும் தப்பு கணக்கு போட்டாங்க எதிரிங்க. கட்சி பிளவு, பல மூத்த தலைவர்களுக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி பல காரணங்களால கட்சி காணாம போயிடும் நினைச்ச எல்லாருடைய நினைப்பையும் பொய்யாக்கி சிம்ம சொப்பனமா வந்து நிக்கிறாங்க புரட்சி தலைவி. கட்சியை ஒருங்கிணைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல்ல சந்திக்கிறாங்க. மொத்தமா இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல இருநூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளை ஜெயிச்சு எதிரிகளை மண்ண கவ வச்சு ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்குறாங்க புரட்சி தலைவி. ராஜ்யசபா எம்பி, கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு கட்சியில பல பதவிகள் ஏற்கனவே வகிச்சிருந்தாலும் இப்போ அவங்க முன்னாடி இருந்த சவால் கொஞ்சம் பெருசுதான். தமிழ்நாட்டிலேயே பெரிய கட்சியான அதிமுகவோட தலைமை பொறுப்பு ஒரு புறம், தமிழ்நாட்டு மக்களோட ஏகோபித்த பாசத்தால கொடுக்கப்பட்ட முதலமைச்சருங்கிற பதவி மறுபுறம். ரெண்டு பொறுப்புகளையும் அற்புதமா கையாண்டு கழகத்தோட தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட ஜனங்களுக்கும் அன்பை அள்ளி கொடுக்கிற அம்மாவா மாறுறாங்க புரட்சி தலைவி. எம்ஜிஆர் என்ற மூன்று எழுத்து தமிழ்நாட்டு மக்களை பாசத்தால எப்படி கட்டி போட்டுச்சோ அதே மாதிரி அம்மாங்கிற மூன்று எழுத்தும் தமிழ்நாட்டோட அசைக்க முடியாத சக்தியா மாறுது. ரெண்டாயிரத்தி ஒண்ணு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மறுபடியும் முதலமைச்சரா பொறுப்பேற்கிறாங்க அம்மா. பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு திட்டம், பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனி அறை திட்டம், தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், விலையில்லா மிதிவண்டி திட்டம், அம்மா உணவகம் அப்படின்னு தமிழக மக்களுக்கு குறிப்பா பெண்களும் குழந்தைகளும் மாணவர்களும் பயனடைகிற பல நல்ல திட்டங்களை கொண்டு சேர்க்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வருது. எந்த ஒரு பெரிய கட்சி கூடவும் கூட்டணி வைக்காம மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறாங்க அம்மா. தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சியில இருந்த ஒருத்தரையே மறுபடியும் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி தலைவி அம்மா தான்.